குர்ஆனிலே பயின்று வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது அல்லாஹுடைய உதவியினால் நம்முடைய மதரசாவின் சார்பில் நடக்கக்கூடிய முதலாவது பரிசளிப்பு நிகழ்ச்சி. முதல் பரிசளிப்பு நிகழ்ச்சி. எல்லா பிள்ளைகளுமே அதுல பரிசு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த நிகழ்ச்சியில் எல்லா பிள்ளைகளுக்குமே பரிசு வழங்கப்படுது. இந்த பரிசுகளை நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற என்னுடைய தாய் மாமா சங்கைக்குரிய ஹசரத் அவர்கள் பிள்ளைகளுக்கு பரிசளித்து அவர்களை ஊக்கப்படுத்துவார்கள். இதுல முதலாவது 1வது வகுப்பு மரியம் ஃபாத்திமா.
முதல்
இங்கே வேணாமா, இங்கே வாங்க முன்னாடி வாங்க.
மரியம் ஃபாத்திமா பரிசு பெறுகிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிள்ளைகள் எல்லாருக்கும் அல்லாஹு தாலா இல்மிலையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் அபிவிருத்தியையும் சிறந்த ஒரு நிலையையும் தருவானாக.
ஃபர்ஸ்ட் பரிசு.
ரெண்டாவது சோஃபியா.
வாங்க வாங்க வாங்க
சோஃபியா வாங்கம்மா.
மேடம்.
மூன்றாவது ஆதிலா. ஆதிலா வரலையா?
சரி
சரி. அடுத்ததாக நூருல் ஹிதாயா வாங்கம்மா, ஒடியாங்க ஒடியாங்க.
வாங்க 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 வாங்க.
அடுத்ததாக தன்ஸ்மா வாமா.
மாஷா அல்லா மாஷா அல்லா. ஓடுங்க ஓடுங்க
அடுத்ததாக ஷிஃபா.
வாங்க. அங்கே பாருங்க.
அடுத்ததாக நாசியா.
வாங்க ஷிஃபாமா வாங்க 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 வாங்க. அங்கே பாருங்க.
அடுத்ததாக சுமையா ஃபாத்திமா, சுஹைனா ஃபாத்திமா.
நாசி அப்பா வாங்க.
ரெண்டு பேரும் வாங்க. சுமையா ஃபாத்திமா, சுஹைனா ஃபாத்திமா.
சுமையா சுவைனாவா போச்சுடா. சுமையாவா நீங்க
அடுத்ததாக ஷாருக் ரியான்.
சுஹைனா
ஷாருக் ரியான் வாங்க.
ரம்ஜி சேட்டுன்னு சொல்லி ஒருத்தர் அவருக்கு கிதாபுக்கு கொஞ்சம் வெளியே போகிறதுக்காக அவர் கையில் ஒரு
அவங்கள ஓகே வாங்க.
வர சொல்லுங்க.
இந்த ஷாருக் ரியான் நீங்க தானா?
ஆ
வாங்கிக்கோங்க.
கொடுத்தா
பிஸ்மில்லா.
அவங்க பேர் என்ன? அவங்க பேர்?
ரம்ஜி சேட்.
ரம்ஜி செட்.
அடுத்த பரிசுகளை நம்முடைய மஹல்லாவை சார்ந்த சங்கைக்குரிய ஹாஜி ரம்ஸ் சேட் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். அடுத்ததாக முகமது இலியாஸ். முகமது இலியாஸ் வாமா தம்பி வாங்க.
அடுத்ததாக முகம்மது அக்மல். அங்க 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 வாங்க. அடுத்து தானிஷ், தானிஷ் வாங்க. அடுத்ததாக மாயினா, மாயினா வாங்க. அடுத்ததாக முகம்மது இப்ராஹிம்,
அல்ஹம்துலில்லாஹ்.
முகமது இப்ராஹிம் வாங்க. அடுத்து இரண்டாவது வகுப்பை சார்ந்த மாணவிகள். முதலாவதாக நாஃபிலா வாங்க.
சரி
சரி, இந்த பரிசுகளை நம்முடைய மஹல்லாவை சார்ந்த ஹாஜி உஸ்மான் முஹியுத்தீன் சாஹிப் அவர்கள் வழங்குவார்கள்.
இங்கிட்டு வாடா, இப்படி வாடா, இப்படி வா.
நாஃபிலா. ஆஜர் இங்கே நில்லுங்களேன், ஆஜர் இங்கே நில்லுங்களேன். அடுத்ததாக அர்ஷதா. மூன்றாவதாக இருமா, ஒரு நிமிஷம் இருமா, அப்படி இல்லைம்மா. அர்ஷதா தானே உங்க பேரு? அடுத்ததாக ஹதீஜா அப்படியாங்க. அடுத்ததாக அத்தீகா. அடுத்து
அப்படியே ஒவ்வொரு ப்ரைஸ் ஒருத்தர் அமீர் அமீத் பாய்,
ஓகே. அம்மா உங்க பேர் என்னம்மா? அத்தீகா தானே? உட்காருங்க உட்காருங்க. அஜயர் உட்காருங்க.
அமீத் நூருல் அமீர்
நூர்ல மீன் பாய் முன்னாடி வாங்க. அமீன் பாய் வாங்க.
நோஃபியா
நௌஃபியா பேகம். அடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அடுத்து
கலீல் பாய் மதர்சா.
கலீல் பாய் அவர்கள்
இல்லை கலீல் பாய் வீட்டுக்காரர்.
வாங்க. அல்லாஹ்வுடைய இன்ஷா அல்லாஹ் கலீல் பாய் அவர்கள் இந்த பரிசுகளை வழங்குகிறார்கள்.
வாங்க.
ருக்ஷானா ஃபர்வீன் வாங்கிட்டீங்களா? வாங்க ருக்ஷானா ஃபர்வீன். அடுத்ததாக முகமது இத்ரிஸ், முகமது இத்ரிஸ் வாங்க. முகமது யூனுஸ், முகமது யூனுஸ். ஷஃபீல்லா, ஷஃபீல்லா வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துருங்க பிள்ளைகளுக்கு சந்தோஷம்.
ஐயா உங்க பேர், உங்க ஷஃபீல்லா வாங்க.
வாங்க
பாலகிருஷ்ணன். அடுத்ததாக நம்முடைய பாலகிருஷ்ணன் சார் அவர்கள் இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு பரிசு வழங்குகிறார்கள். சஃபீல்லா வந்துட்டீங்களா? சஃபீல்லா இருங்க சார், இந்த பரிசு. முகமது ரையான், முகமது ரையான் வாங்கம்மா. முகமது வாசிஃப்.
என் பையனுக்கு
ஆ.
பாலகிருஷ்ணன் சார் நம்ம மதரசாவுக்கு ஏத்த வீட்டுல குடியிருக்கிறவங்க, ரொம்ப ஆர்வமா எப்பவுமே இவங்களும் சரி இவங்க வீட்டுக்காரமாவும் சரி, நான் பல தடவை பார்க்கவும் செஞ்சிருக்கிறேன். பிள்ளைங்கள் ஓதுறத அவ்வளவு ஆர்வமா பார்ப்பாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக ஆக்குவானாக.
ஆமீன் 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 ஆமீன்.
உட்காருங்க.
கமரு.
மாமனார்
ஓகே, இவங்க முதல் 3 பரிசு கொடுத்து. இர்ஃபானா வாங்கம்மா.
அதான் அங்கே இங்கே இருக்கா?
அடுத்ததாக மருளியா, மருளியா வாங்கம்மா. மருளியா அங்க வராங்க. அடுத்ததாக ஃபர்ஹீன் ஃபாத்திமா.
அல்ஹம்துலில்லாஹ்.
போதும். அடுத்து அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
அமானுல்லா அமானுல்லா.
அமானுல்லா. இந்த பரிசுகளை சங்கைக்குரிய அமானுல்லா ஹாஜியார் அவர்கள் கொடுக்கிறார்கள். ஃபர்ஹீன் ஃபாத்திமா வாங்கிட்டீங்களா? அடுத்ததாக ஃபாத்திமா ஃப்ரின்சி. அடுத்ததாக ஜன்னத் ஃபிர்தோஸ். அடுத்ததாக ஆயிஷா தஸ்லீமா. அடுத்ததாக ராபியா. ராபியா வாங்க. இன்னும் ஒண்ணுதான், அவ்வளவுதான். அத்தாவே கொடுத்துட்டோம், அவ்வளவுதான். விடுங்க விடுங்க. வாங்க. நம்முடைய மர்சாவின் ஆசிரியர் அபு ஹனீஃபா ஹசரத் அவர்களுடைய தகப்பனார் இந்த நிறைவு பரிசை கொடுக்கிறார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. கூடிய உஸ்தாத் பி அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு ஒன்று அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்ராஹிம் வாங்க. இப்ராஹிம் யார்?
அந்த பாக்ஸுக்குள்ள 7 பொருள் இருக்கு.
அந்த பாக்ஸ்க்குள்ள 7 பொருள் இருக்குது. பாக்ஸ் வெளியே பார்க்கும்போது ஒன்னா இருந்தாலும் உள்ள 7 பொருள் இருக்கு. வாங்க. இந்த வருடத்துடைய குறைவான லீவு, லீவே எடுக்காம வாங்க, வாங்கிக்கோங்க. இன்னொன்னு மாணவி அர்ஷதா, மாணவி அர்ஷதா.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். வாங்க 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 வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அப்படிதான் இருக்கணும், லீவே எடுக்கக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் இது போல ஆண்டு விழாவில் எல்லா பிள்ளைகளும் இதுக்காக வேண்டி பரிசு பெறணும். அதுக்கு நம்ம பெற்றோர்கள் தான் நம்ம ஒத்துழைப்பு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளை அடுத்த வருஷத்துல இருந்து லீவ் எடுக்காம நம்ம தொடர்ந்து மதரசாவுக்கு அனுப்பி அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நாமும் ஒரு காரணமாக இருப்போமாக.